உலக உணவு திட்டத்தினதும் கிராம அபிவிருத்தி, மகளிர் விவகாரம் மற்றும் சமூக பாதுகாப்பு அமைச்சினுடன் இணைந்த வகையிலே இவ்வருடத்திலே கிளிநொச்சி மாவட்டத்திலே இந்த செயல் திட்டமானது கிளிநொச்சியில் கண்டாவளை பிரதேச செயலகத்தின் கீழ் 2 செயற்திட்டங்களும் கரைச்சி பிரதேச செயலகத்தின் கீழ் 4 செயற்திட்டங்களுமாக மொத்தமாக 37.5 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீட்டிலே, குறிப்பாக இவ்வேலை திட்டமானது கிராமங்களில் உள்ள கால்வாய்கள், குளங்கள் கான புனரமைப்பு செய்து கால்வாய்களை துப்புரவு செய்து நீரோட்டங்களை ஒழுங்குபடுத்தி மக்களுடைய விவசாயத்தை மேம்படுத்துகின்ற செயற்திட்டமாக இச்செயற்திட்டம் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதை இந்த 37.5 மில்லியன் ரூபாவுக்கு மேலதிகமாக இந்த பயனாளிகள் பயன்படுத்துவதற்காக மண்வெட்டி மற்றும் கத்தி போன்ற தேவையான உபகரணங்களுக்காக மேலதிகமாக 4 மில்லியன் நிதி ஒதுக்கீடும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அந்த நிகழ்ச்சி திட்டத்தினுடைய ஆரம்ப நிகழ்வாக இன்று கண்டாவளை பிரதேச செயலகத்தின் கீழ் பிரமந்தனாறு கிராமத்திலே மொத்தமாக 90 பயனாளிகளை உள்ளடக்கியதாக ஆண் பெண் பயனாளிகள் உட்பட இன்று இந்த ஆரம்ப நிகழ்வு இங்கே ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.